ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உங்களை நீங்களே நிரூபிக்கும் சூழ்நிலை என்கிற தலைப்பின் மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம். சூழ்நிலை புகாநிலையை கீழ்கண்டவாறு விவரிக்கலாம். நேற்றைய செய்தியில் கூறியதைப் போல நீண்ட காலத்திற்கு உங்களுடைய உணர்வுகளை கேள்விக்குறி மற்றும் ஆச்சரியக்குறிகளிலிருந்து விடுவித்து வைக்க வேண்டும். இது எதிர்மறை மற்றும் வீணான எண்ணங்களுக்கு இடமளிக்காத சக்திசாலியான உள்ளுணர்வு ஆகும். இப்படிப்பட்ட நேர்மறையான உள்ளுணர்வை கொண்டிருக்கும் மனிதரிடம் நேர்மறையான மனோபாவமும் இருக்கும். ஒரு நேர்மறையான மனோபாவம் பிரச்சனைகளை பற்றிய நமது உணர்வின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி அதை நேர்மறையாக மாற்றுகிறது. இது இறுதியாக நேர்மறையான மற்றும் சரியான வார்த்தைகள் மற்றும் செயல்களை நோக்கி அழைத்து செல்கிறது. நம் எதிரில் இருக்கும் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது தேவைப்படுகிறது. இப்படி சுருக்கமாக நமது எண்ணங்கள் நமது உணர்வுகளுக்கு அடிப்படையாக இருக்கின்றன. எதிர்மறை உணர்வுகள் சில நேரங்களில் ஜென்மம் முழுவதும் இருக்கிற கேள்விகள் மற்றும் எதிர்மறை ஆச்சரியங்கள் நிறைந்த எதிர்மறை எண்ணங்களின் அடித்தளத்தில் இருக்கின்றது. நேர்மறை உணர்வுகள் நீண்ட காலமாக உருவாக்கப்பட்ட நேர்மறை எண்ணங்களின் ஆதாரத்தில் நிற்கின்றன. இது அந்த குறிப்பிட்ட கணத்திற்கு அல்லது வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலை உருவாகும் அந்த நேரத்திற்கு நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவது என்பது அல்ல. பல ஆண்டுகள் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் பயிற்சி தேவை அல்லது குறைந்தபட்சம் சில மாதங்களாவது பயிற்சி செய்திருக்க வேண்டும். இவ்வாறு செய்கின்ற பயிற்சி மனதை சக்தி நிறைந்ததாக ஆக்குகிறது. அனைத்து விதமான எதிர்மறை சூழ்நிலைகளிலும் மனதை நேர்மறையாக வைத்து பலமுறை வெற்றியை அடைய வைக்கிறது. இது எதிர்காலத்தில் நாம் எதிர்நோக்கப் போகிற சூழ்நிலைகளில் நமது உணர்வுகளை மாற்றி நேர்மறையாக வைத்துக்கொள்கிறது. நேர்மறையான எண்ணங்கள் என்பவை மனம் என்கிற பாத்திரத்தில் ஊற்றப்படும் சுத்தமான நீரைப் போல. இந்த மனம் என்கிற பாத்திரம் எதிர்மறை எண்ணங்கள் என்கிற அசுத்தமான நீரை உருவாக்கவும் பயன்படுகிறது. அதிகமான அளவில் நேர்மறை எண்ணங்கள் என்கிற சுத்தமான நீரை மனம் என்கிற பாத்திரத்தில் ஊற்ற வேண்டும். அப்போதுதான் அசுத்தமான நீர் நேர்மறை என்கிற சுத்தமான நீரால் மாற்றப்படும்.
எனவே ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்கள் நேர்மறையான மற்றும் அழகான எண்ணங்களை ஆன்மீக ஞானத்தின் மூலமாக உங்களுடைய மனதில் நிரப்ப வேண்டும். தியானத்தின் மூலம் சக்தியை நிறைக்க வேண்டும். பிறகு காலப்போக்கில் மெதுவாக உங்களை குழப்பமடையச் செய்து உங்களுடைய நேர்மறை உணர்வுகளை குறைத்த கேள்விகளும் ஆச்சரியங்களும் நீக்கப்படும். இதன் விளைவாக நீங்கள் சூழ்நிலை புகா நிலையை அடைவீர்கள். ஓம் சாந்தி.